ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர கோரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பொதுவாக இந்த காஞ்சி மகான் தொடரில் மகா பெரியவருடைய மெய்சிலிர்க்கும் சம்பவங்கள் பலவற்றை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பெரியவருடைய வாழ்க்கையில் பல டாட்டாலேருந்து பிர்லாலேருந்து அரசியல் தலைவர்கள், படித்த மாமேதைகள், பெரிய பண்டிதர்கள், இசைக்கலைஞர்கள் அவர்கள் தொடங்கி இன்றைக்கும் பெரியவருடைய புகழை புரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி மாமி, வலசை ஜெயராமன் அண்ணா வரைக்கும் நம்ம வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் ஒவ்வொருவரை பற்றியும் நாம் இங்கே பதிவு செய்கின்றோம். காரணம், பெரியவருடைய அந்த நினைவுகளில் இன்றைக்கும் தங்களை கரைத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை பற்றி. அண்மையிலே ஒரு கம்யூனிச கொள்கைக்கு சொந்தக்கார ஒரு தோழரை சந்தித்தேன். அவர் பெரிய இறை வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாதவர், ஆனால் மகா பெரியவருடைய நிறைய கொள்கையில் ஈடுபாடு உடையவர். அவர் சொன்னார், அவருக்கு வேண்டிய ஒரு ஒரு வயது முதிர்ந்தவர் அவருடைய நண்பர் ஒருவரோடு ஒரு முறை kancheepuram த்துக்கு போனாங்களா. இது நடந்து எப்படியும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும்னு அதை பதிவு செய்தாங்க. அவருக்கு பெரிய இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இல்லை, கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர். தன் நண்பரோடு சேர்ந்து kancheepuram போன போது ஸ்ரீமடத்துக்குள்ள போயிட்டார். அங்க மகா பெரியவர் தரிசனம் எல்லாம் முடிஞ்சோன்ன இவர் இந்த போனவருடைய கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவருடைய நண்பரோடு அமர்ந்து கொண்டு பெரியவா சத்சங்கம் மாதிரி அவருக்கு மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா பல மணி நேரம் பேசுவார். சில கொள்கை கோட்பாடெல்லாம் பேசினோன்னு அப்படி நிறுத்தி அடிச்சாராம். உங்களுக்கு நான் நிகழ்வுல இந்த எபிசோடுல நான் நேயர்களுக்கு சொல்றது, மகா பெரியவரை நோக்கி எம்ஜிஆர் சென்றது உங்களுக்கு தெரியும், அன்னை இந்திரா காந்தி சென்றது தெரியும், கர்ம வீரர் காமராஜர் சென்றது தெரியும். ஏன் முன்னாள் மறைந்த தமிழகத்தினுடைய முதல்வர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட பெரியவர் மறைவு குறித்து துரைமுருகன் அவர்கள்ட்ட சொல்லும் போது சொன்னாராம், இனி எந்த மேலை நாட்டு சான்றோர்கள் இந்த ஞானியை நோக்கி ஸ்ரீமடத்துக்கு போவார்கள், எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குகிறது என்று கலைஞர் அப்படியே கண்ணீர் விட்டதாக தமிழகத்தினுடைய மூத்த எழுத்தாளர் மைப்பா சொன்னதை நான் பலமுறை இங்கே பதிவு செய்திருக்கிறேன். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி என்று வர்ணிக்கப்பட்ட ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தன்னுடைய தினசரி பணி பலகையில் ஓரத்தில் நம்முடைய மகா பெரியவர் படத்தை வைத்து வணங்குவதாக அவருடைய நேரடி உதவியாளர் திரு பூங்குன்றன் சூரியநாராயணன் சொன்னதையும் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். இப்ப நீங்க பாருங்க, இது ஒரு பெரிய விசித்திர சம்பவம். இதெல்லாம் இந்த மண்ணுலகத்துல வெளியில தெரியாத விஷயங்கள். அவர் சொன்னாராம், சேப்பு சட்டையோடய இவர் மடத்துக்குள்ள போயிட்டாரு. பெரியவாளை பார்த்தோன்னே இடுப்புல துண்டெல்லாம் கட்டி வணங்கி இவரெல்லாம் நின்றுருக்காரு. அப்புறம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஜீவா பெரிய கொள்கைவாதி இல்லையோ, இந்த காந்திய பாரதியார் பாடினார்ல, தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கேட்டு பால் பெற்று நின்றதாம் ஒரு பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த எம்மான்னு. அந்த காந்தியே வியந்தவர் நம்ம ஜீவா தெரியுமோ? காரைக்குடி பக்கத்துல சிராவையெல்லாம் அவர் ஆசிரமத்துக்கே போயிருக்காரு. அவருக்கு ரத்தம் சொட்ட சொட்ட ஜீவா பேசும்போது உன் சொத்து என்னன்னு கேட்டபோது இந்திய வரைபடத்தை ஜீவா காமிச்சாராம். இதுதான் சொத்துன்னு இல்லை, நீ தான் இந்தியாவின் சொத்துன்னு காந்தியே பாராட்டின ஜீவாவுடைய கொள்கைக்கு சொந்தக்காரங்க நீங்க மடத்துக்கு வந்திருக்கல், சேமமா இருங்கோ. காலுக்கு செருப்பும் இல்லாம கால் வயிற்றுக்கு கஞ்சியும் இல்லாம பாழுக்கு உழைத்த தோழர்களுக்காக குரல் கொடுக்கிறவர்னு நான் நிறைய ஜீவாவை பத்தி படிச்சிருக்கேன். யாரு பெரியவா? ஜீவா மாதிரி எளிமையா அரசியல்ல எல்லாரும் இருந்துட்டா, காமராஜர் மாதிரி நேர்மையா இருந்துட்டா இந்த நாடு ரொம்ப சுபிட்சமா இருக்கும். ஜீவா நினைச்சிருந்தா அவருக்கு வேண்டிய எத்தனையோ பேரிட்ட கொஞ்சம் அனுமதிச்சிருந்தாருன்னா அவர் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் கடைசி வரை விளிம்பு நிலை மனிதர்களுடைய உயர்வுக்காகவே மஞ்சள் பையோடும் அரை டம்ளர் தேநீரோடுமே பல நாட்கள் வாழ்க்கை நடத்திய நேர்மை அறம் தவறாத மனிதர்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை விட சிறப்பு, காமராஜர் ஒரு தடவை பள்ளிக்கூடம் திறக்க போகும்போது ஜீவா வீட்டுக்கு போனதாகவும் அமர்றதுக்கே இடம் இல்லாம குடத்தை திருப்பி போட்டு முதலமைச்சர் காமராஜர் உட்கார சொன்னதாகவும், அந்த கூட்டத்துக்கு நான் தாமதமா வந்தார் ஏன்னு கேட்டா கற்றுக்க வேட்டி காய போட்டிருக்கதா சொன்னாராம். அப்படிப்பட்ட ஜீவாவினுடைய கொள்கையை நீங்க எல்லாம் பின்பற்றுறீங்க. நாங்க மடத்துக்குள்ள இருந்து தர்மத்தோடையும் நேர்மையோடையும் இருக்கோம்னு நீங்கெல்லாம் பெருமை பேசுறீங்க. அரசியல்ல இருந்தும் நேர்மையோடும் தர்மத்தோடும் நீதியோடும் இருக்கக்கூடிய ஜீவா போன்ற அரசிந்தனை உடையவர்கள்லாம் இந்த நாட்டுல நிறைய பழுகணும். அடுத்த வார்த்தை சொன்னாராம், நீங்க யார பெரிய தலைமையா வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களோ அந்த ஜீவா கொள்கை குன்றல்லவோன்னாராம். அசந்து போயிட்டாராம் இந்த கூட போனவர். ஒரு மடத்துக்குள்ள இருந்து மடாதிபதி நம்மை பற்றி, நம் கொள்கையை பற்றி, நம்முடைய வணக்கத்திற்குரிய ஜீவாவை பற்றி இத்தனையும் தெரிந்து வைத்திருக்கிறாரே, இவர் சாதாரண மடாதிபதி அல்ல, மனிதர்களை நேசிக்கக்கூடிய மனித புனிதர். இதை பதிவு செய்தவர் கம்யூனிச தோழர். இதை சொன்னது எனக்கு அந்த சிந்தனை கொண்ட தோழர். அப்ப பெரியவா பெரியவாதான்னு நிரூபிச்ச இந்த செயல்களை எல்லாம் கேட்கின்ற போது உடம்புகளில் மெய் சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. மீண்டும் நாளை காலை மற்றொரு சிந்தனையோடு சந்திப்போம். ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம். kanchi mahaperiyava திருவடிகளுக்கே சரணம்.